நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என்ற சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா மதிப்பு. மதிப்புங்கிறது நாம எதை வச்சு நம்ம மதிப்பிடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு இல்லைங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன பொருள்களை காண அடிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு பேனாவாக இருக்கட்டும், ஒரு பென்சிலாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று வீட்டில் ஒரு சின்ன சின்ன பொருள்கள் எங்கேயாவது கர்ச்சிப்பாக இருக்கட்டும், அந்த பொருள்களை வெளியில் எடுத்துகிட்டு போனாங்கன்னா அவங்க திரும்பி எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அதை மிஸ் பண்ணிடுவாங்க, காணாடிச்சிருவாங்க, எங்கேயாவது வச்சிருவாங்க. இது எதை குறிக்குது அப்படின்னா, நாம் அந்த பொருள்களில் எவ்வளோ மதிப்பு வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நாம் அதை மிஸ் பண்ணுறதும் அமையுது இல்லைங்களா? நாம் ஒரு எந்த ஒரு பொருளுக்கும் நம்ம எவ்வளோ ஒரு வேல்யூ கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் அதை நாம் பாதுகாப்பாக வச்சுக்கிறதும் அதை எப்படி நம்ம கையாளுறோம் அப்படிங்கிறதும் முக்கியமாக இருக்குது இல்லைங்களா? இதையே நீங்கள் ஒரு கோல்டில் ஒரு பொருளை எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் தொலைச்சிட்டு வருவீங்களா? மாட்டீங்க தானே. அதை எவ்வளோ பத்திரமா நம்ம அதனுடைய வேல்யூவை நம்ம அதிகம் அப்படின்னு நினைக்கிறோம், அதனால அந்த பொருளை நம்ம காணாடிக்காமல் வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அப்படிதான் இந்த பேனா ஜஸ்ட் அப்படி அங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள நாமளுக்கு நினைக்காமலே அடி மனதில் பதிஞ்சிடுறதுனால தான் அதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம மறந்துடுறோம் இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மறந்துடுறது கூட, தொலைக்கிறது கூட அந்த பொருளுடைய வேல்யூவை பொறுத்து தான் நம்மளுக்கு இருக்குது. இப்போ வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சுட்டு இன்னொரு இடத்துல கேர்லெஸ்ஸாக வச்சுருக்கோம். அது ஏன்னா அது ஒரு அதனுடைய பொருளோட மதிப்பை நம்ம வேல்யூவை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா அப்படியே ஜஸ்ட் அப்படிங்கிற முறையில தான் நம்ம எடுத்துக்கிறதுனால அந்த பொருள்களுடைய எங்கேயாவது வச்சுட்டு எங்கேயாவது நம்ம தேடிக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? அப்போ எந்த ஒரு பொருளையும் நம்ம அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து தான் அதை நாம் எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கிறது இல்லைங்களா? இப்போ இதுக்கு ஒரு நான் ஒரு படித்த நிகழ்வு ஒன்று, அதாவது ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து அவருடைய நண்பர் வந்து அடிக்கடி அவருடைய பேனாவை தொலைச்சிக்கிட்டே இருப்பாராம். எப்போ பார்த்தாலும் அவர் பேனா வந்து மிஸ் ஆகிட்டே இருக்குமா, அவருடைய பேனாவை காணாடிச்சு வரான் அவர். அப்போ அவர் டாட்டா அவர்கள்ட்ட சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு, என்னுடைய பேனா மிஸ் ஆகிட்டே இருக்குப்பா, நான் வைக்கிற இடமும் தெரியல, எங்கே தொலைச்சேன்னு தெரியலன்னு. அதுக்கு டாட்டா அவர்கள் ஒரு அவருக்கு ஒரு ஐடியா கொடுப்பாராம். அது என்னன்னா, நீ இந்த பேனாவை அந்த கோல்டில் செஞ்சுக்க, பவுண்டில் இருபத்தி ரெண்டு கேரட் பவுண்டில் நீ செஞ்சுக்க, அப்படி செய்துனா உன்னை அதனுடைய பத்திரமா வச்சுப்ப அப்படின்னு சொல்லுவாராம். இவரும் நண்பர் சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டு ஒரு பேனா வாங்கிடுவாராம். அந்த பேனா வச்சு அவர் அதுக்கு பிறகு அந்த பேனாவை பத்திரமா பாதுகாத்து பாதுகாத்து வச்சுட்டு இருப்பாராம். ஒரு நாள் வந்து திரும்பி அவர் ஃப்ரெண்டை டாட்டாவை மீட் பண்ணும் பொழுது அவர் கேட்பாராம், நீ எங்கப்பா உன்னுடைய பேனா கதை என்னாச்சு அப்படின்னு கேட்பாராம். அதுக்கு இல்லை, இப்போ பத்திரமா தான் நான் அதை வச்சிருக்கிறேன், இருக்குது என்கிட்ட, இப்போ காண போகிறதில்ல அப்படின்னு சொல்லுவாராம். அதுதாங்க இது என்ன கதை, இது எதை குறிக்குது அப்படின்னா, அந்த கோல்டு அப்படிங்கிறது நம்ம மனசில் அதனுடைய வேல்யூவை நம்ம பெருசாக நினச்சிட்டு இருக்கிறதுனால அந்த பொருளை நம்ம பத்திரமா எடுத்து எடுத்து வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத தானங்க காட்டுது இது. ஆக நாம் எந்த ஒரு பொருளையும் வேல்யூ மதிப்பிடுறதை வச்சு தான் அதை நம்ம இது இது ஒரு கதைக்காக சொல்கிறேன். ஆனால் இதே தாங்க இந்த மதிப்பை நம்ம எது எதுலலாம் காட்டலாம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, நாம் ஃப்ரெண்ட்ஷிப் அதனுடைய மதிப்பை நாம் உயர்வாக நினச்சோம்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு எப்படியெல்லாம் நம்மள்ட்டேருந்து போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம அதை ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணணும். அதேமாரி தான் நட்பு சரி, உறவினர்களுடைய சுற்றாத்தார்களுடைய அந்த நட்பு அன்பு எல்லாமே நாம் அதை மதிப்பாக நினச்சோம்னா அதை ஹேண்டில் பண்ணுற விதம் இருக்குல்ல, அது மனஸ்தாபம் வராத அளவுக்கு அதை நம்ம தன்மையான முறையில் கையாண்டு உறவுகளையும் நம்ம மதிப்பிட்டு நாம் அதை பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறது தாங்க. இதை மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரி, எல்லா விஷயங்களையும் நாம் பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதனுடைய வேல்யூ வந்து நம்ம பவர்ஃபுல்லாக நம்ம திங்க் பண்ணிக்கிட்டு அந்த வேல்யூவான மதிப்போடைய அந்த உறவுகளையாக இருக்கட்டும், நண்பர்களையாக இருக்கட்டும், இல்லை ஒரு பொருள்களை நம்ம பாதுகாக்கிறதா இருக்கட்டும், புத்தகத்தை பாதுகாக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே நாம் கொடுக்குற அந்த மதிப்பு அடிப்படையில் தான் அதை நம்ம பாதுகாக்கிறோம் இல்லைங்களா? அப்போ நாம் வேல்யூ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேல்யூபிள் அப்படின்னு நம்ம எதை நினைக்கிறோமோ அதை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத. அப்போ அந்த வேல்யூபிளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்.